ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவது திருமணம் செய்த ஆண்கள் வந்து மனைவி உயிரோடு இருக்கும்போது வேறு ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். ஒன்று, இந்த குழந்தைங்கள வந்து அந்த ஒய்ஃப் இவர்கிட்டயே விட்டுட்டாங்கன்னா ரெண்டாவது ஒய்ஃபை வந்து பிள்ளைங்களாக ஏற்றுக்க வைக்கணும். அது ஃபஸ்ட்டு கஷ்டம். இல்லை மனைவி வந்து பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவருக்கு ஒரு மூணு மாதம் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைங்க மேலே ஆசை வந்துடும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஒய்ஃப் என்ன செய்வாங்க, பிள்ளைங்கள கண்ணில் காட்ட மாட்டாங்க. ஏன்னா நீ தப்பு செஞ்சுருக்க. அப்போ இவருக்கு பிள்ளைங்க மேலே ஏக்கம் வந்துடும். ரெண்டாவது இவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த செகண்டு ஒய்ஃபை வந்து ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட ஆக்டிவிட்டீஸோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ரெண்டு பேர்த்துக்கும் ஆனப்போ இரண்டு பேரும் சின்ன வயசாக இருந்திருப்பாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டாவதாக வந்த மனைவிங்க அந்தளவு அன்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து இவரை முதல் மனைவியோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஏன்டா இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நம்ம ஃபஸ்ட்டு ஒய்ஃபே தேவலாமே அப்படின்னு நினப்பாங்க. இதுக்கு மேலே ஏதாவது வாக்குவாதம் வந்துருச்சுன்னா, அவளாம் அப்படி நடந்துக்க மாட்டா, நீ இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி இன்னும் பேசி பேசி பிரச்சனையை பெருசாக்கிவிட்டு ரெண்டாவது ஒய்ஃபை விட்டுவிட்டு திரும்ப ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கிட்டே ஓடி வந்தவங்க தான் இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீத ஆண்கள். அதாவது முதல் மனைவி இருக்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்க. இது உண்மையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள். Subscribe me friends.